கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான ஜான் ஜேக்கப் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சஜயகுமார். சஜயகுமார், இந்த தற்கொலை எப்படி நடந்தது, என்ன காரணம், விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
பாலா, அதாவது வந்து கடந்த கிள்ளியூர் கடந்த ஆட்சியில் வந்து கிள்ளியூர் தொகுதியில் வந்து சட்டமன்ற உறுப்பினராக காங்கிரஸ் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜான் ஜேக்கப் அவர்கள் வந்து இன்று மதியம் திடீரென அவரது கிள்ளியூர் பகுதியில் உள்ள வீட்டில் வந்து மயக்கமடைந்த நிலையில் வந்து பார்த்த உறவினர்கள் குடும்பத்தினர்கள் வந்து அவரை வந்து தக்கலை அருகே நெய்யூர் சிஎஸ்ஐ மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தனர். ஆனால் அங்கு கொண்டு சேர்க்கும் போது அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் கூறியுள்ளார். ஆனால் வந்து அவர் வந்து விஷம் அருந்தியதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளார். இதனால் வந்து தற்கொலை என வந்து மருத்துவர் சைடிலிருந்து கூறியிருக்கிறார். ஆனால் குடும்பத்தினர் மற்றும் வந்து உறவினர் சைடிலிருந்து அவர் தற்கொலை செய்யவில்லை, மாரடைப்பு அல்லாத மற்ற ஏதோ காரணத்தால் இறந்திருக்கலாம் என ஒரு கோணத்தில் வந்து இருக்கின்றனர். ஆனால் வந்து உடல் வந்து மருத்துவமனையிலிருந்து உடற்கூறு ஆய்வு ஆய்வு முழு முடிந்த பிறகுதான் வந்து இதனுடைய முழு விவரங்கள் வெளிவரும். தற்கொலை என்பது மருத்துவர்கள் தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாலா,
சஜயகுமார், தற்போது மருத்துவர்கள் தரப்பிலிருந்து இது தற்கொலையாக இருக்கும் என்ற கோணத்தில் அணுகப்படுவதன் காரணமாக காவல்துறை இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்களா, விசாரணையை தொடங்கி இருக்கிறார்களா? முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜான் ஜேக்கப்பிற்கு அரசியல் அல்லது அதை சார்ந்த அதை தவிர்த்த நெருக்கடிகள் ஏதேனும் இருப்பதாக சந்தேகிக்கிறார்களா சஜயகுமார்?
அவர் அவர் வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து கடந்த எம்எல்ஏ பதவி விலகின பிறகு வந்து கட்சியிலிருந்து விலகி தமிழ் மாநில கட்சியில் தங்களது தனது அரசியல் ஈடுபாடு தொடர்ந்து வந்தனர். தொடர்ந்து வந்து இணையம் துறைமுக ஆதரவு போராட்ட குழுவின் முக்கிய பொறுப்பாளராகவும் ஆதரவு போராட்டம் இணையம் துறைமுகம் குமரி மாவட்டத்தில் வருவதற்கான ஆதரவு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தனர் வந்தன. இந்நிலையில் வந்து இன்று வந்து திடீரென இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டது ஏற்பட்டது வந்து முன் விரோதமோ எதுவுமே அவரது அரசியல் வாழ்க்கை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குடும்பத்தினரும் உறவினரும் அதுதான் கூறியிருக்கின்றனர். ஆனால் வந்து விஷம் விஷம் கலந்த ஏதோ ஒரு பொருள் அவர் சாப்பிட்டு இருப்பதாக மருத்துவர் தரப்பிலிருந்து கூறப்படுகின்றனர். இது குறித்து வழக்கு காவல்துறையும் வழக்கு பதிவு செய்ய இந்த பகுதியில் தற்போதுதான் வந்துள்ளனர். இது கூடுதல் விவரங்கள் வந்து அதாவது வந்து பிரேத பரிசோதனை முடிவடைந்த பின்பு தான் வெளியே வரும். உறவினர் தரப்பிலிருந்து இதுவரையிலும் வந்து அவர் தற்கொலை செய்ய வாய்ப்பில்லை என கருத்துதான் வெளிவருகிறது. ஆனால் மருத்துவர் சைடிலிருந்து விஷம் கலந்த ஏதோ ஒன்று சாப்பிட்டு இருப்பதால் தான் இவர் உயிரிழந்ததாக மருத்துவர் தரப்பிலிருந்து கூறியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. பாலா.
நன்றி சஜயகுமார், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி. கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் உறுப்பினர் ஜான் ஜேக்கப் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக மருத்துவ தரப்பிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்பான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறித்த தகவல்களை எமது செய்தியாளர் சஜயகுமார் தர கேட்டும். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம்.